காவிரி வெண்ணாறு மறுசீரமைப்பு பணிக்கு உலக வங்கி நிதி பெற மத்திய அரசு அனுமதிக்காததால் புதர் மண்டி பயனற்ற கோரையாறு பாமணி ஆறுகள் என மன்னார்குடியில் பி ஆர் பாண்டியன் கண்டனம். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே தட்டாங்கோவில் பகுதியில் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் காவிரி டெல்டாவில் மிக பெரும் பாசன ஆறுகளான கோரையாறு, பாமணியாறு, முள்ளியாறு உள்ளிட்ட ஆறுகளை நேரில் பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது.
வெண்ணாறு கடல் முகத்வார ஆறுகள் மறுசீரமைப்பு பணி கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திட்டமிடப்பட்டு முதற்கட்ட நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த பணிகள் நிறைவடைந்திருக்கிறது. இரண்டாவது கட்ட பணிகளான கோரையாறு, பாமணியாறு, முல்லையாறு உள்ளிட்ட நதிகள் உட்பட வெண்ணாறு இரண்டாவது கட்ட கடல் முகத்துவார மறுசீரமைப்பு பணிக்கு உலக வங்கி நிதி தருவதற்கு தயாராக இருந்தும் நேரில் இரண்டு முறை பார்வையிட்டு ஒப்புதல் கொடுத்த பிறகு அந்த கடனை பெறுவதற்கு மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு அனுமதி வழங்க மறுப்பதால் இன்றைக்கு தூர்வாரப்படாமல் புதர் மண்டி கிடக்கிறது. கிடைக்கின்ற தண்ணீர் விளைநிலங்களுக்கு சென்றடையுமா என்கிற கேள்வி ஏற்பட்டிருக்கிறது. எனவே மத்திய அரசாங்கம் நடந்து முடிஞ்சிருக்கிற பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு நிதியையே விடுவிக்காமல் ஏமாற்றியதோடு உலக வங்கி நிதிகளை பயன்படுத்தி நீராதார திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு கூட அனுமதி மறுக்க மறுப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மத்திய அரசின் பொறுப்பற்ற தன்மையால், அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் ஒட்டுமொத்த தமிழக விவசாயிகளும் பொதுமக்களும் மிகப்பெரிய பாதிப்பை அனுபவிக்க இருக்கிறார்கள். உணவு தட்டுப்பாடு ஏற்படும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனை மத்திய அரசு உடனடியாக தமிழ்நாட்டிற்கு உரிய நிதியை ஒதுங்க வேண்டும்.